வணக்கம். இன்னைக்கு நம்ம குறுந்தொகையோட முப்பத்தி மூணாவது பாடல் பார்க்க போகிறோம். இந்த பாடல் மருதத்திணையில் அமைஞ்ச பாடல். இதை எழுதியவர் பேர் படுமரத்து மோசிக்கீரனார். மருதத்திணை அப்படின்னாலே ஊடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் இருக்கும்னு தெரியும். இந்த பாடலில் வர்ற காதலனுக்கும் காதலிக்கும் ஒரு ஊடல். காதலன் வேற எங்கேயோ இருக்கான், மறுபடி வந்து காதலியோடு இணைய வேண்டும்னு ஆசைப்படுறான். ஆனால் அவள் என்ன சொல்லுவாளோ அப்படின்னு ஒரு அச்சம். அந்த மாதிரி சமயங்களில் தனக்கு பதிலாக பேசுறதுக்கு வேற யாரையாவது அனுப்பி வைக்கிறது சங்க இலக்கிய மரபு. தலை தலைவி சார்பாக தோழி போய் பேசுகிற மாதிரி தலைவன் சார்பாக பாணன் வந்து பேசுவான். பாணன் அப்படின்னா பண்ணிசைத்து பாடும் குழுவினர் அப்படின்னு அர்த்தம். பண்ணிசைத்த ஒரு இசைக்கருவியை இசைத்து கொண்டு பாடல் பாடுவாங்க, நடனம் ஆடுவாங்க. அந்த மாதிரி வேலைகளை செய்கிறவங்க ஒரு ஒரு கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள் அப்படின்னு சொல்லலாம். இசைக்கலைஞர்கள், நடன கலைஞர்கள். அந்த பாணர்களில் ஒருத்தனை கூப்பிட்டு, தம்பி நீ போய் இந்த மாதிரி என் காதலி என் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கா, நீ போய் என்னோட பெருமைகளெல்லாம் எடுத்து சொல்லி நான் வந்து அவ மேலே இன்னும் அன்போடு இருக்கேன் அப்படின்னு சொல்லி எங்களை வந்து மறுபடியும் சேர்த்து வை அப்படின்னு சொல்லி பாணனை அனுப்புகிறான். இப்படி வர்ற பாணனை தோழியே மறுத்து திருப்பி அனுப்பிடுறது உண்டு. அது காதலியோட கருத்தை அறிஞ்சுக்கிட்டு அப்படியே தோழியே திருப்பி அனுப்பிடுறது உண்டு. அல்லது தோழி சரி வா உள்ள இப்போ வந்து அவகிட்ட பேசு அப்படின்னு அனுமதிக்கிறது உண்டு. தோழி அனுமதிச்ச அப்புறம் தலைவி திருப்பி அனுப்புறது உண்டு. அல்லது தோழி அனுமதிக்காத போதும் தலைவி குறுக்கிட்டு பரவாயில்ல அவன் உள்ள வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுமதிக்கிறதும் உண்டு. இந்த மாதிரி ஒரு மல்டி லெவல் என்ட்ரி சிஸ்டம் இருக்கு அவங்க வீட்டில். அப்படி ஒரு பாணன் வந்து நிற்கிறான், தலைவனோட பெருமைகளை சொல்றான். அப்போ அவனுக்கு காதலி என்ன பதில் சொல்றா அப்படிங்கிறது தான் இந்த பாடல். ரொம்ப சின்ன பாடல், நாலே நாலு வரி, எண்ணி பதினாறு வார்த்தை தான். பதினாறு வார்த்தை கூட இல்லை, பதினஞ்சு வார்த்தைன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த பாடலோட நயம் வந்து உங்களுக்கு படித்தா புரியும். ஒவ்வொரு வரியா பார்ப்போம். அன்னாய் இவன் ஓர் இள மாணாக்கன், தன் ஊர் மன்றத்து என்னன்கொல்லோ, இரந்து ஊன் நிரம்பா மேனியோடு விருந்தின் ஊரும் பெரும் செம்மலனே. அன்னாய் அப்படின்னா தாயே அப்படின்னு அர்த்தம். அன்னாய், அன்னை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் அன்னாய் அப்படின்னு வருது. அது விழி, விழி ஒரு கூப்பிட்டு சொல்லுது, அன்னாய் அன்னையே அப்படின்னு அர்த்தம். எனக்கு அன்னை போன்றவளே என்னுடைய சிநேகிதியே அப்படின்னு அவளோட தோழியை கூப்பிடுறான். அன்னாய். இவன் ஓர் இளமாணாக்கன், அந்த பாணனை காமிச்சு சொல்றா, இவன் ஒரு இள மாணவன், ஸ்டூடெண்ட், யங் ஸ்டூடெண்ட். அது எப்படி யங் ஸ்டூடெண்ட்னு உனக்கு தெரிஞ்சது அப்படின்னா அதுக்கான ஆன்சர் மூணாவது வரியில் இருக்கு. இறந்து ஊன் நிரம்பா மேனி அப்படிங்கிற அவனோட உடலை வந்து வர்ணிக்கிறான். அவன் உடம்பு எப்படி இருக்கான், எல்லார் வீட்லேயும் பிச்சை வாங்கி சாப்பிடுகிற, அதாவது தானமாக பெற்று தான் சாப்பிடணும் மாணவர்கள். அந்த காலத்து மரபு அது. மாணவர்களாக இருக்கிறவங்க ஒரு வீடாக போய் தானம் கேட்டு அவங்க கொடுக்குற சாப்பாட்டில் தான் சாப்பிடணும். இன்னைக்கு மாதிரி காலேஜில் வந்து vegetarian canteen, non vegetarian canteen அப்படின்னு வச்சு மூணு வேளை கலந்து அடிக்கிறதெல்லாம் கிடையாது. அளவாக சாப்பிட்டா தான் புத்தியில் படிப்பு ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருந்த நாள் அது. அதனால இவன் இரந்து ஊன் நிரம்பா மேனி, இவன் எல்லா வீட்லேயும் வாங்கி வாங்கி சாப்பிட்றதுனால இவனுக்கு போதுமான அளவு சாப்பாடு கிடைக்கல, இவனுடைய மேனி நிரம்பவில்லை, பொலிவடையவில்லை. அதனால அவன் ஒரு யங் ஸ்டூடெண்ட், அவன் ஒரு சின்ன பையன், அவ்வளோதான். அவன் ஒரு சின்ன பையன், யங் ஸ்டூடெண்ட். அவன் உடம்ப பாரு எப்படி வத்தலும் தொத்தலுமா இருக்கான். ஏன் வத்தலும் தொத்தலுமா இருக்கான்னா, அவன் வந்து நாலு வீட்டில் தானம் கேட்டு அதை வைத்து சாப்பிடுகிற மாணவன், பிச்சை எடுக்கிறவன் கிடையாது, மாணவன் தான். ஆனால் மாணவர்கள் பிறர் கொடுக்கிற உணவில் சாப்பிட வேண்டும், சொந்தமாக சம்பாதிக்கிறதுக்கு வழி இல்லை, படிக்கும்போது சொந்தமாக சம்பாதிக்கிறதுக்கு வழி இல்லைங்கிறதுனால அப்படி தானமாக பெற்று சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு இது. சரி ரைட்டு, இவன் ஒரு மாணவன், சரி ரைட்டு, யங் ஸ்டூடெண்ட், அது புரிஞ்சு போச்சு. இவனோட மேனி வந்து பொலிவடையில், அவன் வந்து பல வீடுகளில் சாப்பாடு கேட்குறான், அவன் சாப்பாடு தரலை, அதனால அவன் மேனி வந்து வாடி போயிருக்கு அல்லது நிரம்பாமல் இருக்கு, அதுவும் ஓகே. சரி, இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட சொல்கிற அப்படின்னு தோழி யோசிப்பா இல்லையா? தன்னூர் மன்றத்து என்னன்கொல்லோ அப்படிங்கிறா. இவன் தன் ஊர் மன்றம், தன் ஊர் அப்படின்னா அவனுடைய சொந்த ஊர், மன்றம் அப்படின்னா பொது இடம். பொது இடம்னா பாணர்கள் பொதுவாக அந்த பொது இடம்ங்கிற இடத்துல தான் தங்குவாங்க. பொதுவான மன்றம் அப்படின்னு சொல்கிற பொது இடத்துல தான். மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சம் இல்லையோ, பாட்டில் மன்றம் வருது இல்லையா? இந்த மன்றத்தில் ஓடி வரும் இளம் தென்றலை கேட்கின்றேன். மன்றம்னா பொதுவான இடம், எல்லாரும் வந்து போகக்கூடிய ஒரு பொதுவான இடம். அந்த பொதுவான இடத்துல இவன் நின்று பேசுனான்னா எப்படி பேசுவான்? அதுக்கு என்ன அர்த்தம்னா, இங்க வந்து தலைவனை பத்தி, அதாவது என்னோட காதலனை பத்தி இவ்வளோ உயர்த்தியா பேசுறானே, இவ்வளோ அழகா பேசுறானே, இங்கேயே நான் கோவத்துல இருக்கும்போதே என்னை வந்து தலைவனை பத்தி நல்லா பாசிட்டிவா சொல்லி என்னை சம்மதிக்க வச்சுட்டானே, இவன் இவனோட சொந்த ஊர்ல ஒரு மன்றத்துல நின்று அப்படி பேசினானா எப்படி இருக்கும்? விருந்தின் ஊரும் பெருஞ்செம்மலனே, இவன் ரொம்ப நல்லவன், சிறப்பானவன், சிறப்பை உடையவன், இவனை கூப்பிட்டு இவனுக்கு விருந்து போடுவோம். அப்படி விருந்து போடுவோம்னு டைரக்டா சொல்லலை, விருந்து விருந்து இங்கே அவனுக்கு விருந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மறைமுகமான அர்த்தத்தை சொல்றான். அதுக்கு என்ன அர்த்தம்னா, கொஞ்சம் பாட்டு குழப்புற மாதிரி தான் இருக்கும். இவன் ஒரு இளமா அன்னை போன்றவளே, இவன் ஒரு இளைய இளைய மாணவன், பல வீடுகளில் சாப்பாடு வாங்கி சாப்பிடுவதால் இவனுடைய உடம்பு நிரம்பவில்லை, வாடி போயிருக்கிறது, வத்தலும் தொத்தலுமா இருக்கிறது. இவன் இங்கேயே இப்படி பேசுறானே, இவனோட சொந்த ஊர்ல எப்படி பேசுவான், இவனுக்கு விருந்தளிப்போம் அப்படிங்கிறது தான் இந்த பாட்டோட கருத்து. சிறப்புடையவன், இவனுக்கு ஒரு விருந்தளிப்போம், இவனுக்கு விருந்து கிடைக்கும் அப்படிங்க. விருந்து அளிப்போம்னு அவன் நேரடியாக சொல்ல, இவனுக்கு விருந்து கிடைக்கும், விருந்து விருந்தை பெறுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சுக்கிறான். இதுக்கு என்ன இன்டைரக்டா அர்த்தம்னா, அவன் சொன்னது எனக்கு பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அதை தான் அவன் சொல்றான் இன்டைரக்டா. அதாவது அவன் சொல்றதெல்லாம் கரெக்டு, என் காதலன் மேலே எனக்கு இருந்த கோவம் வந்து இவன் சொன்னதை கேட்டு போயிடுச்சு, அல்லது ஆல்ரெடி எனக்கு அந்த கோவம் போயிடுச்சு, இவன் சொன்னதுனால அவனை வந்து நான் மறுபடியும் ஏற்றுக்க தயாராக இருக்கேன், அதனால அவனை உள்ளே கூப்பிட்டு சாப்பாடு போடு, அவன் சாப்பிட்டுட்டு போய் என்னோட காதலன் கிட்ட இந்த மாதிரி அவங்க வீட்டில் என்னை அடிச்சு துரத்தலை, உள்ளே உட்கார வச்சு சாப்பாடு போட்டாங்க, அதனால அவங்களுக்கும் அவன் மேலே கோவம் இல்லை, நீ போ அப்படின்னு சொல்லி அவன் என்னோட காதலனை அனுப்பி வைக்கட்டும் அப்படின்னு மறைமுகமாக காதலிக்கு சொல்கிறான். என்ன ஒரு நுட்பமான ஒரு செய்தி பார்த்தீங்களா?
ரொம்ப அழகான பாட்டு. நேரடியாக பார்த்தா வேற அர்த்தம், ஆனால் மறைமுகமாக அகப்பாடல் இது. இது வந்து புறப்பாடல் கிடையாது. இது ரோட்டில் போகிறவனை கூப்பிட்டு சாப்பாடு போடுன்னு சொல்கிற பாடல் கிடையாது. அது வந்து புறத்திணையாக போயிடும் அப்படி இருந்தா. இது வந்து அவன் என் காதலன், காதலன்கிற வார்த்தையே இங்கே இல்லை, காதல்ங்கிற வார்த்தையும் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் இந்த பாட்டை பார்த்தீங்கன்னா அவன் மாணவன், அவனோட மேனி இப்படி இருக்கு, அவன் இப்படி பேசுறான், அவனுக்கு விருந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிறான். தலைவனை பற்றி ஒரு வரி கிடையாது, இவளை பற்றி ஒரு வரி கிடையாது. சொல்லப்போனால் தோழியை வந்து அண்ணாயின்னு கூப்பிடுற ஒரு வரி தான் ஒரு பர்சனல் ரெஃபரன்ஸே. மற்றபடி எல்லாமே அந்த ஸ்டூடெண்ட்டை பற்றி தான். ஆனால் இது ஒரு அகப்பாடல், காதலே இல்லாத ஒரு காதல் பாடல் அப்படின்னா அது வந்து இந்த பாடலோட ஒரு சிறப்பு. நாலே வரி, ரொம்ப சிறப்பான ஒரு பாடல். இதுல நான் பேச நினைச்சது இந்த மாணாக்கன் அப்படிங்கிற வார்த்தையை பத்தி. மாணாக்கன் அப்படிங்கிற வார்த்தை இன்னைக்கு வந்து ரொம்ப அபூர்வமாக தான் பயன்படுது. மாணவன்கிற வார்த்தையை தான் அதிகம் பயன்படுத்துகிறோம். ஆனால் மாணாக்கன்கிறது ரொம்ப அழகான வார்த்தை. அதை பற்றி கொஞ்சம் பேசலாம்னு நினைக்கிறேன். அன்னைக்கு இந்த மாதிரி ஸ்கூல் சிஸ்டம் வந்து கிடையாது. ஒரு முப்பத்தஞ்சு பேரை நாற்பது பேரை வந்து ஒரு கிளாஸில் போட்டு ஆசிரியரை வந்து உட்கார வச்சு ஆசிரியர் பாடம் நடத்தி அவங்க வந்து அதை அப்படியே படிச்சுக்கணும் அப்படிங்கிற சிஸ்டம் கிடையாது. அங்கே அன்னைக்கு இருந்தது ஒன் டு ஒன் கல்வி, வெரி பர்சனலைஸ்டு. ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு வந்து உலக விஷயங்கள்லாம் தெரியணும், எழுத படிக்க கற்றுக்கணும், கணக்கு போட கற்றுக்கணும், நல்ல விஷயங்களை கற்றுக்கணும் அப்படின்னா பெற்றோர் என்ன பண்ணுவாங்க, அவனை கூட்டிகிட்டு போய் ஆசிரியர்கிட்ட விடுவாங்க. அவன் வந்து மாணாக்கன் ஆகிறான் ஆசிரியர்கிட்ட போகும்போது. அப்போது ஆசிரியர் அவனுக்கு இந்த நல்ல விஷயங்கள்லாம் சொல்லிக் கொடுப்பார். படிக்கிற காலத்தில் அந்த பிறரிடம் தானம் பெற்று சாப்பிடணும் அப்படிங்கிற அந்த பழக்கம், அதன் மூலமாக பண்பு பணிவு வரும். இந்த மாதிரி பல விஷயங்களை வச்சுருந்தாங்க. அந்த அடிப்படையில் மாணாக்கன் அப்படிங்கிற வார்த்தை வந்து ரொம்ப ரொம்ப அழகானது. மான் ஆக்கன் அப்படின்னு பிரிக்கணும் இதை. மான்னா மாண்பு, மாண்பு சிறப்பு, ஒரு சிறப்புகளை ஆக்கன் ஆக்கிக் கொள்கிறவன் அப்படின்னு அர்த்தம். சிறப்புகளை ஆக்கிக் கொள்கிறவன், அதாவது ஒரு மாணவன் ஒரு ரா ஆன ஒரு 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 பொடியனா, ஒரு சின்ன பையனா, ஒன்றும் தெரியாதவனா வந்து சேர்றான். அந்த ஆசிரியரிடம் ஒரு ரெண்டு மூணு வருஷம் படிச்சதுக்கு அப்புறம், ரெண்டு மூணு வருஷமோ அதை விட அதிகமான காலகட்டமோ படித்ததுக்கு அப்புறம் அவன் மாண்புகளை ஏற்றி கொண்டு போகிறான். மாணாக்கன் அப்படிங்கிற சொல்லுக்கு அது அது வந்து அர்த்தம். அதாவது இப்ப கற்கிறவன் அப்படின்னா கற்போன் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம், கற்கிறவன், பாடம் கற்கிறவன் அப்படின்னு சொல்லிட்டு போகலாம். ஆனா இங்க வந்து மாணாக்கன் அப்படிங்கிற வார்த்தையை ஏன் பயன்படுத்துறாங்கன்னா, மாண்புகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். தமிழ், இங்கிலீஷ், கணக்கு, வரலாறு அது மட்டும் படிச்சா போதாது, மாண்பு சிறப்பை ஏற்றிக்கொண்டு அவன் அங்கிருந்து வெளியே போகணும். சரி, சிறப்பு எங்கிருந்து வரும்? எங்கேயா ஒரு இடத்துல இருந்து தானே வரணும். அதுக்கு தான் அந்த பக்கம் ஆசிரியர் இருக்கார். ஆசிரியருங்கிற பேரை வந்து ஆசு இரியர் அப்படின்னு பிரிக்கிறாங்க. ஆசு அப்படின்னா குற்றம், இரியர்னா நீக்குபவர், குற்றத்தை நீக்குபவர்னு அர்த்தம் ஆசிரியர்னா ஆசு இரியர். ஸோ அப்படியே யோசிச்சு பாருங்க, ஒரு டிரான்சாக்ஷன், ஒரு ஸ்டூடெண்ட் வரான், அவன் ராவா இருக்கான், அவனுக்கு ஒன்றும் தெரியாது, அவன்கிட்ட ஏகப்பட்ட குறைகள் இருக்கு. இந்த ஆசிரியர் என்ன பண்றாரு, ஏ டு பி ஒவ்வொரு குறையாக அவங்ககிட்ட இருந்து நீக்கிறார். அது அவரோட வேலை. அவரோட வேலை குற்றங்களை நீக்குவது. மாணாக்கனோட வேலை என்னன்னா, அந்த ஆசிரியர் ஏற்கனவே நல்லா படித்தவர், பண்புள்ளவர், அவர்கிட்ட இருந்து பண்புகளை ஏற்றுக்கிறது. இவர் குற்றங்களை நீக்க அவன் பண்புகளை ஏற்றுக்கொள்ள அந்த இளைஞன் வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒருத்தனாக அந்த பள்ளி பள்ளி அல்லது குருகுலம் அல்லது எப்படி சொல்கிறோமோ அப்படி அதுலேருந்து வெளியே போகணும். அப்படி அந்த மாணாக்கன்கிற வார்த்தைக்கு ஒரு அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர், ஹீட் டிரான்ஸ்ஃபர் இருக்கு இல்லையா, ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் ஒரு வெப்பமான ஒரு பகுதியில் வந்து உங்களுக்கு தண்ணீர் தண்ணீர் அல்லது வேறு ஏதாவது ஒரு குளிர்ச்சியூட்டும் ஒரு திரவத்தை வந்து அந்த இடத்துல அப்படி ஓட விட்டால் அந்த திரவம் வந்து அந்த வெப்பத்தை ஏற்றுக்கொண்டு போயிடும். அந்த மாதிரி ஆசிரியர் அவனுடைய குற்றங்களை நீக்குவார். மாணவன் ஆசிரியரிடம் இருக்கிற நல்ல பண்புகளை தனக்குள் உருவாக்கி கொள்வான். ஆசிரியர் இருக்கிற நல்ல பண்புகளை பிடுங்கிடுவான் அப்படின்னு சொல்லக்கூடாது, அப்புறம் ஆசிரியர் வந்து ஆசை உள்ளவராயிடுவார். அதே மாதிரி பண்புகளை தனக்குள் உருவாக்கி கொள்வான். இவர் களை எடுக்கவும் அவன் பயிர் வளர்க்கவும் அந்த நிலம் நன்கு செழித்து வளரும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தத்தில் தான் அந்த மாணாக்கன் அப்படிங்கிற சொல் வந்து பயன்பட்டுருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சொல். அந்த சொல் இன்னைக்கு அதிகம் புழக்கத்தில் இல்லை. அட்லீஸ்ட் மாணவன் அப்படிங்கிறதையாவது மாண்புள்ளவன் அப்படிங்கிற அந்த சொல்லையாவது நம்ம விட்டு வச்சிருக்கோம் அப்படிங்கிறது சந்தோஷம். கற்போன் கற்பிப்போன் அப்படின்னு சொல்லாமல் மான் ஆக்கன் ஆசு இரியர் அப்படிங்கிற சொற்களை பயன்படுத்துறது வந்து உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப நயமாகவும் இருக்குது. திங்கட்கிழமை குறுந்தொகையோட பாடல் பார்ப்போம். நன்றி.